எனது அன்பு நேயர்களே, வணக்கம். உலகெங்கும் வாழும் Divine Dive Tamil சேனலின் மீனராசி அன்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். இந்த பதிவிலே அதிர்ஷ்ட மச்சம் அழைக்கிறது, ஆனால் காமம் குரோதம் தடுக்கிறது என்று இந்த பதிவை உங்களுக்கு தருகின்றேன். இதை 100% செய்யாதீர் என்று ஏன் சொல்கிறேன் என்று இந்த பதிவிலே காண்போம். அதற்கு காரணம் இரண்டு கிரகங்கள் அது உங்களுடைய ராசியிலேயே இருந்து என்ன சேட்டையை செய்ய போகிறது, எப்படி அதிலிருந்து நாம் சீர்மிகும் சிறப்புகளை எல்லாம் பெறுவது, எந்த விஷயத்தை தவிர்த்து என்று இதிலே பார்ப்போம். இந்த பதிவு உங்களுக்கு முழுவதுமாக கேட்டு பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைத்தால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் மீன ராசியிலே இருந்தால் இந்த பதிவையும் ஷேர் செய்யுங்கள். அன்பு நேயர்களே, மீன ராசி என்பர்களே, பொதுவிலே சொல்ல வேண்டும் என்றால் உங்களுக்கு சனி பகவான் ஜென்மச்சனியாக 29 மார்ச் 2025 முதல் பரிணமித்துக் கொண்டிருக்கிறார். முழு சுபரினுடைய வீட்டில, அதாவது உங்களுடைய வீடு என்பது குரு பகவானுடைய வீடு. இந்த குரு பகவானுடைய வீட்டிலே, குருவினுடைய வீட்டிலே, குருவினுடைய நட்சத்திரத்திலே துவங்கி, அதாவது பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி என்று மூன்று நட்சத்திரங்களிலே பூரட்டாதியின் 4ஆம் பாதம், உத்திரட்டாதி என்பது சனி பகவானுடைய நட்சத்திரம், ரேவதி என்று இந்த புதன் பகவானுடைய நட்சத்திரம். இப்படி அற்புதங்கள் தான். சனி பகவானுக்கு புதன் மிக நட்பு, குரு முழு சுபர் உங்களுடைய ராசியில இருக்கும்போது எதையும் பெரிதாக கெடுப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. ஆனால் கெடக்கூடிய அந்த தலைவலி பிரச்சனையை எப்படி தவிர்த்து கொள்வது, இது எதையெல்லாம் பாதிக்கும் என்றால், முதலில உங்களுடைய அந்த நட்பு உறவு இவற்றை பலப்படுத்துங்கள். அதற்காக பலப்படுத்த வேண்டும் என்பதற்காக செலவு செய்ய வேண்டும் என்றல்ல. உங்களுடைய மனநிலை, மன சுமைகளை நட்பு உறவுகளிடம் நன்றாக ஒரு பேசி, மனம் திறந்து பேசி ஒரு விஷயத்தை சிறப்பாக மாற்றிக்கொள்வதற்கான முயற்சி, கம்யூனிகேஷன். எடுத்தவுடன் நாம் தான் அறிவாளி என்று எந்த விதமான பேச்சையும் வீசிவிட்டீர்கள் என்றால் அது சிக்கலை தரும். ஏனென்றால் ராகு சனி சேர்க்கை என்பது சரியாக உங்களுடைய ராசியின் துவக்கத்திலே அமைந்திருக்கிறது. இது மனநிலையில் சிந்தனையை தடுமாற்றம் செய்துவிடும். அது மட்டுமல்லாமல் வாழ்க்கை துணை, உங்களோடு வேலை செய்யக்கூடியவர்கள், உங்களுடைய புகழ், ஒருவேளை அரசு வேலையில் இருந்தால் அதனால் வரக்கூடிய லாபம், இவற்றையெல்லாம் இந்த காலகட்டம் என்பது ஏதோ ஒரு விதத்திலே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக லாபம்தான் இதில் இருக்கும். ஆனால் அதிலும் கூட மிக நேர்த்தியான உழைப்பு, ஒரு சிறு கவன சிதறல் கூட இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அதில் ஒரு தாக்கத்தை, கல்வியில பின்தங்கக்கூடிய சூழ்நிலையை தந்துவிடும். ஆகையினால் கவனம், எல்லா நிலைகளிலும் கவனம் என்பது தேவை. சரி, அது என்ன காம குரோதங்களை அது ஏன் தடுக்கிறது?
10ஆம் இடம் என்பது உங்களுக்கு தொழிலை குறிக்கக்கூடியது, உங்களுடைய புகழை குறிக்கக்கூடியது. இப்போது இந்த காலகட்டத்தில் இந்த சனி பகவானோடு வந்து சேரக்கூடிய ராகு, இந்த ராகு பகவான் இந்த சனி இந்த இரண்டுமே எப்படி என்றால், சனி பகவான் மெது மெதுவாக ஒரு விஷயத்தை செய்து கொள்ளலாம் என்று உங்களிடம் சோம்பேறித்தனத்தை நிறைப்பார். ஆகையினால் சோம்பேறித்தனத்தை நிறைக்கக்கூடிய அதே சமயத்துல நீங்கள் சற்றும் கவனத்தை சிதறவிட்டீர்கள் என்றால் அந்த சோம்பேறித்தனம் என்ன செய்யும்? நிச்சயமாக வேலைகளை கெடுத்துவிடும். ராகு எப்படியாவது ஏதோ ஒன்றை செய்து, அது முறை இருக்கிறதோ முறை இல்லாததோ அதை செய்து வெற்றியை பெற்று விடுவோம். பணம் என்றால் பணத்தை பெற்று விடுவோம், பொருள் என்றால் பொருளை பெற்று விடுவோம். ஆகையினாலே இந்த பெண் ஆசை, மண் ஆசை, பொன்னாசை என்று அந்த ஆசையை அடைவதற்கு ஏதோ ஒரு மாற்று வழியிலே தள்ளி சிக்கலை தந்துவிடக்கூடியதுதான் இந்த ராகு. இதே சம காலகட்டத்தில் இந்த ராகுவிற்கு நேர் எதிராக கேது அமர்ந்து தபஸ்வி யோகத்தை தரும். இது கிட்டத்தட்ட இந்த மே மாதம் கடைசி வரை இந்த பலன் இருக்கும். ஆகையினால பல விஷயங்களிலே கவனத்தோடே செயல்பட வேண்டும். காமத்தை, அதாவது எதன் மீதும் பேராசை, பேராசையினால் ஏதாவது ஒரு சிக்கலிலே சென்று சிக்கிவிடக்கூடாது. பேராசை என்பது நஷ்டங்களை தந்துவிடும். ஆகையினாலே கவனம். எதிலுமே ஒரு டெடிகேஷன், அர்ப்பணிப்பு, செல்ஃப்லெஸ் பர்சியூட்ஸ், அதாவது சுயநலம் இல்லாமல் ஒரு வேலை செய்யுங்கள். ஒரு வேலைக்கு கூலி தேவை, சம்பளம் தேவை, பாராட்டு தேவை, லாபம் தேவை. இதெல்லாம் நியாயமான விஷயத்திற்குள் அடக்கி வையுங்கள். மேலும் உடல் நலத்தை காக்க வேண்டும் என்றால் இந்த பேராசைப்பட்டு ஒன்று கிடைக்கவில்லை என்றால் மனம் என்பது சற்று துடிக்கும். மனம் துடித்தால் மனம் உடல் எல்லாம் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்தது. ஆகையினால ஒரு தலைவலி வரும், ஒரு வருத்தம் வரும். ஆகையினால நிச்சயமாக இதை தவிர்ப்பது நல்லது. சரி, வெற்றிக்கான வழிகளை இது தந்து விடுமா? நிச்சயமாக இந்த சனி ராகு சேர்க்கை என்பது மார்ச் 29 2025 முதல் மே 18 2025 வரை உங்களுடைய ராசியிலேயே இந்த இரண்டுமே இணைந்திருப்பது என்பது ஏதோ ஒரு விஷயத்திலே ஒரு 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 வேகத்தை ஒன்று தரும், அதே சமயத்துல வேலை செய்ய விடாமல் ஒன்று தடுக்கும். பேராசை இருக்கும், ஆனால் செயல்படுத்துவதற்கு திட்டம் இருக்கும், செயல்படுத்துவதற்கான வழி இருக்காது. இம்யூனிட்டி சார்ந்த விஷயம், உடல் நலத்தை மிக கவனமாக பார்த்து கொள்ள வேண்டிய நேரமாக இருக்கும். ஏனென்றால் இதே சமகாலகட்டத்தில் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு இரண்டிலே இரண்டாம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய், அதே சமயத்துல பாக்கியத்திற்கும் அவர்தான் காரணம். அவர் இப்போது 5ஆம் இடத்திலே சென்று நீச்சம் பெற்றிருக்கிறார். உங்களுடைய உடல்நலம், உங்களுடைய குழந்தைகளுடைய உடல் நலத்தின் மீதும் சற்று கூடுதல் அக்கறை என்பது நிச்சயமாக தேவை.
அது மட்டுமல்லாமல் எலும்பு சார்ந்த விஷயங்கள்ல, அதாவது ஏதோ ஒரு ஆர்த்தோ சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கிறது, எலும்பு பிரச்சனை இருக்கிறதுனா உடனடி மருத்துவம் பார்த்துக் கொள்வது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். சிறு சிறு நிலைகளிலே தடை ஏற்படுத்தும். இந்த ஆசையின் காரணமாக சனி பகவான், ஆசை என்பது வேகப்படுத்தும், சனி பகவான் அந்த விஷயத்திலே பின் இழுக்கும். ஆகையினாலே இது இந்த ஒன்று மேல் நோக்கி ஒன்று கீழ் நோக்கி இப்படி அழுத்தங்கள் மாறி மாறி இருக்கும்போது அந்த பிரஷர் என்பது தடுமாற்றம், டர்புலன்ஸ் என்பது இருக்கும். நிலையற்ற தன்மைக்கு மாறிவிடக்கூடாது. மன அழுத்தத்திற்கு ஆட்படாமல் இருங்கள். அதனால்தான் சொன்னேன், அர்ப்பணிப்போடு ஒரு முனிவரை, ஒரு தவ கோலத்தில் இருக்கக்கூடிய ஒரு முனிவர் என்ன செய்வார்? எல்லாவற்றையும் அறிந்து வைத்திருப்பார். ஆனால் தேவையற்ற விஷயங்களிலே சற்றென்று ஒரு பேச்சையும் பேச மாட்டார், ஒரு செயலையும் செய்ய மாட்டார். ஆனால் அர்ப்பணிப்போடு அவர் செய்யக்கூடிய வேலைகளை செய்வார். சுயநலமற்ற அவருடைய சேவை என்பது இருக்கும். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வெற்றி என்பது இருக்கும். நிச்சயமாக தொழில் எதுவும் பாதிக்காது. அந்த தொழில் என்பது ஒரு அளவிற்கு உங்கள் ஜீவனத்திற்கு தேவையான எல்லா விஷயங்களையும் தரும். ஆனால் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய அமைப்பை இது நிச்சயமாக ஏற்படுத்துகிறது என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சரி, எது தேவையில்லை? காமம் தேவையில்லை என்று சொன்னேன். காமம் என்றால் என்ன? ஒரு பொருள் மீது அதே ஞாபகமாக இருந்து அது எப்படியாவது பெற்றுவிட வேண்டும் என்ற எண்ணம் இந்த மே 18 அல்லது மே மாதம் முழுக்க வரைக்கும் அதை தவிருங்கள். அதேபோல் கிடைத்து விட்டாலும் கூட சந்தோஷத்தில் ஆட்டம் ஆடுவது என்று இருக்கக்கூடாது. குரோதம் என்பது கோபம். அந்த குரோதம் என்பது ஒருவர் மீது கோபம், குறிப்பாக உங்களுடைய பெற்றோர், பெரியோர், சகோதரர்கள், உறவினர்கள் என்று அந்த உறவு முறைக்குள் கூட எதுவும் நட்பு பாராட்டாமல், சந்தோஷமாக இல்லாமல் கொடூரமாக ஏதேனும் பேசிவிடுவது, கேவலமான வார்த்தைகளை அள்ளி வீசுவது, இவையெல்லாம் சில நேரத்தில் பிரச்சனைகளை தந்துவிடும். அதனால் அதை முற்றிலும் தவறுங்கள். ஒரு நாள் பிரச்சனை என்பது ஆயுள் நிலை ஒரு நாளிலே சந்தோஷத்தை குறைத்துக் கொள்கிறீர்கள் என்று அர்த்தம். அதனால் உணர்ச்சி வசப்படாதீர்கள். அதே போல் லோபம் என்பதும் கூடாது. லோபம் என்றால் சுயநலம், இரக்கமில்லாமல் ஏதோ ஒன்று நமக்காக வந்துவிட வேண்டும் என்று நினைத்தால் சனி பகவான் அவருடைய கர்ம வினை பயனை தர மிக தீவிரமாக இந்த ஜென்மச்சனி காலத்திலே துவங்குவார். அதே சமயத்துல ராகு அவன் கொடுத்து ஏதேனும் ஒன்றை கெடுத்து விடக்கூடிய அமைப்பு என்று. அது கொடுப்பது என்பது இது போன்ற வஞ்சமனம், குரோதம், இவை ஏதோ ஒன்றை பெரிதாக கொடுத்து கெடுத்து விடக்கூடிய அமைப்பு. உணவு பழக்க வழக்கங்களே மிக கவனம். அதே போல் ஆணவம் என்பது நிச்சயமாக கூடாது. அதைத்தான் சொல்வார்கள், காம குரோத லோப மத மாச்சரியத்திலிருந்து அகன்றிருங்கள் என்று சொல்வார்கள். மதம் என்பது ஆணவத்தோடு, மாச்சரியம் என்பது அடுத்தவர்களுக்கு கிடைத்திருக்கிறதே நமக்கு கிடைக்கவில்லையே என்று சும்மா இருப்பவர்களுக்கு கூட ஏதாவது ஒரு சேட்டையை செய்துவிடலாம் என்று ஒரு வக்கர மனம் தோன்றிவிடக்கூடாது. இவையெல்லாம் இருந்து பொறுமையாக இருந்தால் வெற்றிக்கான வழி நிறைய உங்களுக்காக காத்திருக்கிறது. அதிர்ஷ்டம் அச்சம் அழைக்கிறது என்று ஏன் சொல்கிறேன் என்றால், சில நாட்கள் கவனமாக இருந்து விட்டீர்கள் என்றால் அந்த மே மாதம் 31 2025 வரை இதையெல்லாம் கட்டுப்படுத்தி ஒருமையில் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமைக்கும் ஏமா புடைத்து என்று வள்ளுவர் சொல்வார். எப்படி பிரச்சனை என்று வரும்போது இந்த ஐந்தை லபக்கென்று, ஐந்து என்றால் அந்த தலை, இந்த 4 கால்களையும் இந்த ஆமையானது ஓற்றுக்குள் இழுத்து தன்னை தானே பாதுகாத்துக் கொள்ளும். அதே போல் இந்த காம குரோத விஷயங்களை, காம குரோதம் மட்டுமல்ல, காம குரோத லோப மத மாச்சரியத்தை என்ற இந்த 5 விஷயங்களை கட்டுப்படுத்தி வாழ்க்கையிலே முன்னேறுவதற்கான வழியை தேடுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் மீனராசி என்பர்களே. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்றால் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து மற்றவர்களும் இந்த பதிவை கேட்கும்படியாக ஷேர் செய்யுங்கள். உங்களுடைய ஆதரவு இன்றியமையாதது. நன்றி.